ரெண்டாயிரத்தி பதினாறு Z D I diesel வண்டி, ஆட்டோமேட்டிக்கு, ரெண்டு ஓனர், தொண்ணூற்றி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபுல்லாக கம்பெனி சர்வீஸு. வண்டி அப்படியே ஷோரூம் பீஸாக இருக்கும், சூப்பராக இருக்கும் வண்டி. ஃபைனலாக நாலு அறுபது கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறு Z D I diesel வண்டி, ஆட்டோமேட்டிக்கு, ரெண்டு ஓனர், தொண்ணூற்றி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபுல்லாக கம்பெனி சர்வீஸு. வண்டி அப்படியே ஷோரூம் பீஸாக இருக்கும், சூப்பராக இருக்கும் வண்டி. ஃபைனலாக நாலு அறுபது கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறு Z D I diesel வண்டி, ஆட்டோமேட்டிக்கு, ரெண்டு ஓனர், தொண்ணூற்றி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபுல்லாக கம்பெனி சர்வீஸு. வண்டி அப்படியே ஷோரூம் பீஸாக இருக்கும், சூப்பராக இருக்கும் வண்டி. ஃபைனலாக நாலு அறுபது கிடைக்கும்.